டாக்கரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ கேஎல்ல இருக்கோம், கோலாலம்பூரில். நாம் தங்கியிருக்க ஹோட்டல் இதுதான், கேஎல் சென்ட்ரல். கேஎல் சென்ட்ரல் இதுதான் ஸ்டே பண்ணியிருக்கோம் இந்த ஹோட்டலில். காலையிலேயே நம்மளுடைய நண்பர்கள் ஒரு மூணு பேர் மலேசியாவில் இருக்காங்க, அவங்க வந்திருக்கிறாங்க. இது நம்ம பையன் மனோ, இது சாமி, name Sasi.
Yeah, good morning. Hi, Sashi.
Sasi sir வந்து she is in Kuala Lumpur. இவங்க மூணு பேரும் இங்கே கேஎல்ல இருக்கிறாங்க. நாம் இவங்களோட சண்டே ஸ்பெண்ட் பண்ணுவோம். வாங்க, இன்றைக்கி அவங்க ட்ரா பிஸியாக இருக்காங்க, முடிச்சுட்டு நாமளும் பினாங் போயிட்டுருக்கோம். ஸோ சண்டே பண்ணுவோம். சண்டே இவங்களை மீட் பண்ணி நாம் இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். Okay, bye. Okay, நாங்களே இப்போ தான் இதுதான் நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டலு கேஎல் சென்ட்ரல். வாங்க, இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே ஃப்ரீ தான், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போவோம். அதான் ரிசப்ஷன்.
This is the hotel. Hotel name K L Central. எந்த ஃப்ளோரு?
Level five.
Okay. இந்த ஹோட்டலில் வந்து ஸ்டே நம்மளோட மார்னிங் நம்ம ஃப்ரெண்டு வினோத் நல்ல உடம்பு ஆரோக்கியமாயிட்டார். சாப்பிட போகிறோம். லிஃப்ட்டில் போயிட்டுருக்கோம். Fifth floor. இப்போ ஃபிஃப்த்து ஃப்ளோர் போகிறோம். ஃபிஃப்த்து ஃப்ளோரில் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன இருக்குதுன்னு காட்டுறேன். நல்லா இருக்குங்க இந்த ஹோட்டலு. ஸோ சிங்கப்பூர் வந்தீங்கன்னா, சாரி மலேசியா வந்தீங்கன்னா கேஎல் சென்ட்ரல் போட்டுக்கோங்க. எவ்வளோ ரூம் இங்கே. இது வந்து மெயின் சென்ட்ரலான இடத்துலையே தான் இருக்குது. இங்கேருந்து எல்லாமே ஈஸிலி ஆக்சசபிள். ஸோ இந்த ஹோட்டலோட ரூம் ரெண்ட் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நம்ம ரூமை காட்டுறேன். வாங்க பிரேக்ஃபாஸ்ட் பார்ப்போம். இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டில் உள்ள டிஷ்ஷஸ். இதுதான் ம் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் காலையில் சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். மக்களே, நாம் தங்கியிருந்த ரூம் இதுதான். மக்க கோலாலம்பூரில் ட்வின் பெட்டு இதுதான் இது. நாம் இங்கேருந்து இப்போ கிளம்புறோம். நம்ம இருந்தது ஏழாவது ஃப்ளோரில். அப்படியே பாருங்கள் வெளியில். ஸோ இதுதான் நாம் இங்கே கோலாலம்பூரில் சென்ட்ரல் ஹோட்டலில் தங்கியிருந்த ரூமு. வாங்க நாம் இங்கேருந்து கிளம்புவோம். இப்போ மார்னிங் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா கேஎல்ல உள்ள கோலாலம்பூரில் உள்ள பெட்ரோனாஸ் டவர் உள்ளே தான் இருக்கோம். பாருங்கள், பெட்ரோனாஸ் டவர் கீழே உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு. இது நம்ம டவருக்குள்ளே உள்ள ஷாப்பிங் மால்குள்ளே இருக்கோம். அப்படியே போவோம். வெளியில் போய் நாம் இப்போ டவருடைய ஃபுல் வியூ எடுத்து எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. இது வந்து பெட்ரோனாஸ் டவருக்கு உள்ளே உள்ள ஷாப்பிங் மாலு எப்படி இருக்குது பாருங்கள் கீழெல்லாம்.
நாம் பெட்ரோனாஸ் டவருக்குள்ளே உள்ள ஷாப்பிங் மாலில் இருக்கோம். அப்படியே திருப்புறேன். பாருங்கள், சென்டரில் என்ன அழகாக மீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. இதுதான் டவரோட டாப்பு. நீங்களே கேள்விப்பட்டீங்க, ட்வின் டவர் ஆஃப் மலேசியா. ஆமாம், ட்வின் டவருக்குள்ளே தான் இருக்கோம் இப்போ. ட்வின் டவருக்குள்ளே தான் இருக்கோம். ட்வின் டவர் நம்ம அப்படியே வெளியில் போய் பார்க்கலாம். வாங்க, நம்ம ட்வின் டவரோட வியூ பார்ப்போம். ட்வின் டவருக்கு முன்னாடி எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள் ஃபவுண்டெயினை. ட்வின் டவருடைய ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க. மக்களே, எதிர்த்தாப்புல தெரியுது மலேசியாவோட பப்ளிக் பேங்க்கு. எதிர்த்து மலேசியாவோட பப்ளிக் பேங்க்கு. அப்படியே திருப்புறேன், நாம் கோலாலம்பூருக்கு பேர் போன ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த இடத்த, இந்த வியூவை அப்படியே பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், காட்டுறேன். இதுதான் மலேசியாவில் இருக்கிற twin tower, one of the tallest building in the world. இதுதான் Petronas Twin Tower. என்ன டாலாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ உயரம் பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த ஆங்கிள்லேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது இங்கே ஒரு ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க. ஃபவுண்டன்லேருந்து அப்படியே பாருங்கள், இதுதான் Petronas Twin Tower, Malaysia கோலாலம்பூரில் இருக்குது. இதோட உச்சி பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? உச்சி பாருங்கள், தெரியுதா?
நாம் இப்போ கோலாலம்பூரில் இருக்கிற ட்வின் டவரில் இருக்கோம். அதோட ஃப்ரண்ட் அப்பியரன்ஸ் என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சுற்றி பாருங்கள் பில்டிங்ஸு. இந்த இடத்த சுற்றி ஒரே பில்டிங்ஸ் தான். பக்கத்துலேயே இன்னொரு டாலர்ஸ் பில்டிங் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் என்ன அழகாக அந்த மேலே ஒரு அழகான ஒரு கார்டன் போட்டிருக்காங்க இந்த பில்டிங்கில். அப்படியே பாருங்கள் நம்மளுடைய Petronas Twin Tower எவ்வளோ அழகாக எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். மக்களே, நாம் இப்போ ட்வின் டவரில் இருக்கிறோம். சரி, அவங்க ட்வின் டவரில் இருக்கிற ஃபவுண்டைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் அப்படியே உள்ளே போவோம் வாங்க. ஃபுல்லாகவே மெட்டல் பாடிங்க இது. ஒவ்வொரு டவரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. தெரியுதுங்களா? என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. ட்வின் டவர் சுற்றியுமே நிறைய பில்டிங்ஸுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃபவுண்டெயினை. இதுதான் வந்து ட்வின் டவருக்கான என்ட்ரி. என்ட்ரிக்கு முன்னாடி பாருங்கள் என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். என்ட்ரிக்கு முன்னாடி ஃபவுண்டெயினு, அதான் என்ட்ரி கேட்டு. வாங்க உள்ளே போவோம். செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்க, பெ பெட்ரோனாஸோட ஒரு காரு, ரேஸ் கார் வெளில வச்சுருக்காங்க மேலே. இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க.
மக்களே, இதான் மக்களே கோலாலம்பூர் சிட்டி. சிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரே வானளாவிய பில்டிங்ஸ் தான். இதுதான் டவுன் டவுன், இதுதான் டவுன் டவுனு. மக்களை அங்கே தெரியுது பாருங்கள் மேலே, இதுதான் மினரா கேஎல் டவரு. அது வந்து ஹோட்டலு. அது மேலே வந்து ரிவால்விங் ஹோட்டலு. கீழேருந்து மேலே போய் அதில் உட்காந்து சாப்பிட்லாம், ரெஸ்டாரண்ட் அது. அது பாருங்கள் சுற்றிட்டே இருக்குது பாருங்கள். பாருங்கள் மேலே ட்ரெயின் போகுது. கோலாலம்பூர் சிட்டிங்க அது. மேலே வந்து மெட்ரோ ட்ராக் போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள் மெட்ரோ ட்ராக்கு. நாம் சிங்கப்பூர்லேருந்து பை ரோடு கோலாலம்பூர் வழியாக பினாங் போகிறோம். இப்போ நம்ம பினாங் தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பத்துகேவி முருகன் கோயிலை பார்த்துட்டு போக போகிறோம். வாங்க நம்மளோட ட்ராவல் பண்ணுங்கள் டிஜிட்டலாக. நாம் கோலாலம்பூர் ஃபுல்லாக காட்டுறோம் நேரம். மேலே பாருங்கள் பிரிட்ஜு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு.
நாம் இப்போ கோலாலம்பூர் டவுனில் இருக்கோம். கோலாலம்பூர் டவுனில் பில்டிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம பை ரோட் சிங்கப்பூர்லேருந்து பின்னாங்க ரோட்லேயே பை ரோடே போயிட்டுருக்கோங்க காரில். நம்மளோட நம்ம நண்பர் வினோத் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. வாங்க, நாம் காரில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். பின்னாங்க இன்றைக்கி பின்னாங்க தான் போகிறோம். பின்னாங்க போகிற வழியில் Batu Caves முருகன் கோயிலை பார்ப்போம். மக்களே வாங்க, நாம் இப்போ பத்துமலை முருகன் கோயிலை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இதுதான் பத்துமலை முருகன் கோயில். மலை, இந்த மலையில தான் இருக்குது. வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். இந்த இடம் பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம பத்துமலை முருகன் கோயில்கிட்ட இருக்கோம்.
நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மலேசியாவில் இருக்க பத்துமலை முருகன் கோயிலில் தாங்க. முருகன் கோயிலில் தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், முருக பகவான் எப்படி நிற்கிறார் பாருங்கள், செம்ம பிரம்மாண்டமாக. அது பக்கத்தில் இந்த படி தெரியுதுல, இதில் தான் நம்ம இப்போ மேலே ஏறணும். வாங்க மேலே ஏறி பத்துமலை முருகனை பார்த்துட்டு வருவோம். இதுதான் மேலே போகிற பாதை, இதுதான் அந்த மலை. வாங்க போவோம், மேலே போய் பார்த்துட்டு வருவோம். இதான் மகளே பத்துமலை முருகன் கோயிலால் கீழே கோயில் இருக்குது. கீழே உள்ள கோவிலையும் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். கீழே ஒரு கா காளியம்மன் கோயில் இருக்குது. முருகன் பகவான் மேலே தான் இருக்கிறாரு. வாங்க மேலே ஏறி பார்ப்போம். எவ்வளோ பிரம்மாண்டமான முருகன் பாருங்க. இங்கே இந்த மலையில தாங்க முருக பகவான் மேலே இருக்கிறாரு. இது வந்து லைம் ஸ்டோன் கேவ். இது இதுக்கு மேலே தான் வந்து முருகன் உள்ள கோயில் அமைச்சிருக்காங்க. மேலே போகிறதுக்கான படி படி ஒரு சைடு பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பங்குனி ஊத்துறதுக்காக. என்ன ஹைட்டாக இருக்குது பாருங்க. மேலே போகிற பாதை பாருங்க, என்ன ஹைட்டு, என்ன டாலாக இருக்குது. இதுதான் கீழே உள்ள கோயில். வாங்க போவோம் அப்படியே. அதான் Batu Caves. அது தான் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இப்போ மேலே போயிட்டு வந்தால் நம்ம இந்த பின்னாங்க போகிறது கொஞ்சம் டிலே ஆயிரும். நம்ம போயிட்டு வரும்போது பார்ப்போங்க. இங்கே ஏன்னா போகிறதுக்கே க்யூ நிற்கிது. மேலே ஃபுல்லாக படியிலே நிற்கிறாங்க க்யூ. அதான் கீழே உள்ள கோயிலில்.
அதனால் இதோட இந்த விலாகை நம்ம முடிச்சுப்போம். ஸோ நம்மளோட இந்த விலாக் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோ மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இதோட முடிச்சுக்குவோம். பினாங் போவோம். பாய்.